நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரமும் நம்ம Pallavaram சந்தை தான் வந்திருக்கோம். வாங்க, என்ன டிஃப்ரெண்ட்டாக கேஜெட் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். எனக்கும் சில ஸ்பேர் வாங்க வேண்டியது இருக்குது, வாங்க பார்க்கலாம். இந்த வாரம் நிறையா கீபேடு மொபைலு பார்க்க முடிஞ்சுது. எல்லாம் நூறுரூபா தான் ப்ரைஸ் சொல்லியிருந்தாங்க. செக் பண்ணி தான் எடுத்துருக்கணும். ஆனால் எதுவும் ஒர்க்கிங் கிடையாது. ஸ்பேருக்கு எடுத்தால் ஸ்பேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேறு மொபைல் இருந்தால் மாற்றி போட்டு ஸ்பேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது கடையில் என்ன கேஜெட்னே தெரியல, எஃப்எம் ரேடியோ மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. டைம்ஸு சேர்த்து இருந்தது எஃப்எம் ரேடியோ. அடுத்தது பிரிண்ட்ரு கூட பார்க்க முடிஞ்சுது. நிறையா பிரிண்டர்லாம் நிறையா கெனானில் பார்க்க முடிஞ்சுது. நிறைய பிரிண்ட்ரு பார்த்தேன் இந்த வாரம். இந்த பிரிண்ட்ரு கூட நல்லா இருந்தது. ஒர்க்கிங்கான்னு கேட்டேன், ஒர்க்கிங் தான் சொன்னாங்க. ஆனால் செக் பண்ணி பார்க்கணும், தேவைப்பட்டால் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். ஒரு மானிட்ரு ஒன்று வச்சுருந்தாங்க. மானிட்ரு ஒர்க்கிங்காக கேட்டேன், ஒர்க்கிங் தான் சொன்னாங்க. ஆனால் ப்ரைஸ் கேட்கல நான், அது ஒர்க்கிங்காக மட்டும் கேட்டேன், ஒர்க்கிங் தான் சொன்னாங்க. வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். இது அடுத்த கடைக்கு வந்துட்டோம். அடுத்த கடையில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கேஜெட் பார்த்தேன். இது டேரெக்டாக மொபைல்லே கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது ஸ்பீக்கர் மாதிரி இருந்தது, நல்லா இருந்துச்சு. ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. அப்படியே பார்த்துட்டு அது நமக்கு தேவைப்படாதுன்னு வச்சாச்சு. அடுத்த கடைக்கு கிளம்பிட்டோம். இது வந்து இந்த டிவிடி பிளேயர் விசிஆர் மாதிரி இருந்தது. டிவிடி பிளேயர் விசிஆர் எல்லாம் வச்சுருந்தாங்க. வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். ஹோம் தேட்டரில் கூட வச்சுருக்காங்க. ஹோம் தேட்ரு, அந்த ட்ரில் மிஷின் ஒன்று வச்சுருக்காங்க, அந்த பேட்டரியில் யூஸ் பண்ணுறது. வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். இது இன்னொரு ஹெச்பி, இது இன்னொரு பிரிண்டர் பார்த்தேன். இதுவும் கண்டிஷன் நல்லா இருந்தது. இது ஒர்க்கிங் தான் சொன்னாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் செக் பண்ணி பார்த்து தான் எடுக்கணும், எடுக்கிறதா இருந்தால். வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். பிரிண்ட்ரு நிறையா பார்த்தோம் இந்த வாரம், நல்லா இருந்தது பிரிண்ட்ரு. எல்லா பிரிண்ட்ரும் நான் பார்த்த பிரிண்ட்ரு எல்லாம் நல்லா தான் இருந்தது. அடுத்த கடையில் இந்த ப்ரொஜெக்டர் ஒன்று பார்த்தோம். இந்த ப்ரொஜெக்ட்ரு ஒர்க்கிங்கான்னு கேட்டால், நான் ஒர்க்கிங்காக என்னன்னு தெரியல, நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இது ப்ரைஸ் வந்து அறநூறுபா சொன்னாங்க. நம்ம கம்மி பண்ணி கேட்டால் தருவாங்க. செக் பண்ணி பாருங்கள், தேவையானவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். ஆனால் அது நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. உள்ளே ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்தது. அதனால் அதை அப்படியே வச்சுட்டு அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இங்கே ஒயர்லெஸ் மவுஸ்லாம் கூட இருந்தது. ஒரு மவுஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, புதுசு மாதிரி தான் இருந்துச்சு ஒயர்லெஸ் மவுஸு.
வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். இது அடுத்த கடையில் ஒரு இது வந்து அந்த சிடி பிளேயர் மாதிரி இது, ஆனால் டிஸ்பிளே மட்டும் போயிருந்தது. நல்லா வெயிட்டாக இருந்தது. டிஸ்பிளே மட்டும் அதில் ப்ரோ ப்ரோக்கன் ஆகிருந்தது. அதனால் அதை அப்படியே பார்த்துட்டு அதை மட்டும் அப்படியே அங்கேருந்து வச்சுட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். இது அடுத்த ஷாப்பில் இன்னொரு பிரிண்ட்ரு பார்த்தேன், ஹெச்பி இது நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்கு. மேலே எல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தது. ஒர்க்கிங்கான்னு கேட்டேன், தெரியலன்ட்டாங்க. ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்கல நான். நீங்கள் வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். ஆனால் அது செக் பண்ணி தான் எடுக்கணும். ஆனால் ஒர்க்கிங்காக என்னன்ட்டு தெரியல, செக் பண்ணி பார்த்து தான் எடுக்கணும். இது அடுத்த ஷாப்பில் ஹோம் தேட்டர் ஒன்று பார்த்தேன், நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பிலிப்ஸ் கம்பெனி இது. எல்லாமே நல்லா தான் இருந்தது. ரேட் வந்து எயிட் ஹண்ட்ரட் சொன்னாங்க. ஆனால் செட்டு இல்லை, தனியாக தான் இருந்தது. வெறும் இது ஹோம் தேட்டர் மட்டும், ஸ்பீக்கர்ஸ்லாம் இல்லாமல் இருந்தது. யாருக்காவது தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஷாப்பில் வந்திருந்தோம். இது என்ன கேஜெட்னே தெரியல, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. என்னென்னு கேட்டேன், அவருக்கும் தெரியல, ஐடியா இல்லைன்ட்டார். என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன கே எதுக்கு யூஸ் பண்ணுறதுனே தெரியல. ஒர்க்கிங் இல்லை, ஆனால் ஆனால் எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அது ரெண்டு மூணு வச்சுருந்தாரு. அப்புறம் அந்த கட்டர், வால் கட்டர்லாம் வச்சுருந்தாரு. அது என்ன யூஸ்ன்னு அவருக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் யாராவது கமெண்ட் பண்ணுங்க. சோனி இது ஒரு கேமரா ஒன்று வச்சுருந்தாங்க அதே கடையில். இது நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு கேமரா. எதுவும் ஃபிசிக்கல் டேமேஜ் எதுவும் தெரியல வெளியில், பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அது த்ரீ ஹண்ட்ரட் சொல்லியிருந்தார் ப்ரைஸு. பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. ஆனால் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு டிஸ்பிளே மட்டும் ப்ரோக்கன் ஆயிருக்கு. அது ஏதாவது ஒர்க் ஆகுமானான்னு தெரியல, ஆனால் ஒர்க்கிங்லாம் இருக்காது கண்டிப்பாக. உள்ளே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ப்ரோக்கன் ஆகிருக்கு பாருங்கள். பக்கத்துலேயே ஒரு பிரிண்ட்ரு ஒன்று பார்த்தேன், ஹெச்பி இது. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. எதுவும் ஃபிசிக்கல் டேமேஜ் எதுவும் இல்லை, பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. லேப்டாப்பும் இருந்தது, லேப்டாப்பும் வச்சுருந்தாங்க. ஆனால் எல்லாமே ஓல்டு கான்ஃபிகரேஷனாக இருந்தது லேப்டாப்பு. ஒருத்தர் செக் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த செட்டு வச்சுருந்தாங்க, ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் சொன்னாங்க. அடுத்த ஷாப்பில் பிரிண்ட்ரு இருந்தது, ஆனால் டேமேஜ் ஆகிருந்தது. ஏதாவது ஸ்பேருக்கு ஏதாவது யூஸ் பண்ணலாம் இந்த பிரிண்ட்ரு. நிறைய கீபோர்டு கீபேட் மொபைல் கூட இருக்குது இந்த கடையில். அதெல்லாம் டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் தான் சொல்லியிருந்தாங்க. நம்ம ஏதாவது ஸ்பே எடுத்தால் ஸ்பேருக்கு யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி தான் இருந்தது.
டச்சு மொபைலாக இருந்தது. எல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இது எடுத்தோன்னா ஆனால் ஒர்க்கிங் இருக்காது. எடுத்தோன்னா ஸ்பேருக்கு எதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷாப்பில் ஃபிலிப்ஸ் ஒரு டேப் ரெக்கார்ட் பார்த்தேன். பார்க்கறதுக்கு நல்லா கண்டிஷனாக இருந்தது. இல்லை டஸ்டடாக கூட எதுவும் இல்லை, பார்க்கறதுக்கு நல்லா கண்டிஷனாக இருந்தது. ப்ரைஸு எயிட் ஹண்ட்ரட் சொன்னாங்க. வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஷாப்பில் இந்த ப்ரொஜெக்டர் பார்த்தேன், நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ப்ரைஸ் கேட்கல, நல்லா இருந்தது. யாருன்னா தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். அதே ஷாப்பில் ஒரு டேப் ரெக்கார்டு வித் சிடி பிளேயரோடு இருந்தது. இதுவும் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஒர்க்கிங் சொன்னார், ஆனால் அவர் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். பக்கத்துலேயே ஒரு கேஜெட் ஒன்று பார்த்தேன். அது என்ன யூஸ்ன்னு தெரியல. ஃப்ரண்ட்டில் கேமராலாம் இருந்தது, ஆனால் அது என்ன யூசேஜ் தெரியல. அது யாருன்னா தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், என்ன யூசேஜ்ன்ட்டு தெரிஞ்சுக்கலாம். பார்க்கறதுக்கு கண்டிஷனாக தான் இருந்தது, ஆனால் என்ன யூஸ்ன்னு தெரியல. இந்த ஷாப்பில் நிறையா ஸ்பீக்கர் ஐட்டம்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைஃபை சிஸ்டம் ஒன்று கூட இருந்தது. வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். பக்கத்துலேயே இன்னொரு டேப் ரெக்கார்ட் பார்த்தேன். இதுவும் நல்லா இருந்துச்சு. நல்லா டஸ்ட்டு கிஸ்ட்டு எதுவும் இல்லை, உள்ளெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. டேப் ரெக்கார்டு வித்து கேசட் போடலாம், சிடி பிளே சிடி போடலாம். உள்ள நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. யாருக்குன்னா வேணுன்னா செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஷாப்பில் நிறையா ஹெட்செட்டு, சார்ஜர் ஒயரு, ஸ்பீக்கரு நிறையா குப்பை மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. எல்லோரும் அது தேடி எடுத்துருந்தாங்க. வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த ஷாப்பில் ஜேபிஎல்து ப்ளூடூத் ஸ்பீக்கர் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ கண்டிஷனாக இல்லை, பட்டன்லாம் உடஞ்சி. அவர் செவன் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தார். நிறையா இருந்தது, எல்லாமே செவன் ஹண்ட்ரட் தான் சொல்லியிருந்தார். இந்த சோனி இது ப்ளூடூத் ஸ்பீக்கரு நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு கண்டிஷனு. எவ்வளோன்னு கேட்டேன், செவன் ஹண்ட்ரட் சொன்னார். ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தனால அதை வாங்கலை, அப்படியே வச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம்.
பக்கத்துலேயே இந்த வாட்ச் நிறையா போட்டு வச்சுருந்தாங்க. நிறையா இருந்தது watch. Starting price hundred rupees சொல்லியிருந்தாங்க. நிறையா இருந்தது. ஆனால் நம்ம செக் பண்ணி தான் எடுக்கணும். இது நிறையா ஒர்க்கிங் இருக்காது. ஆனால் நம்ம செக் பண்ணி தான் எடுக்கணும். பிராண்டட் வாட்செல்லாம் கூட இருக்குது. நல்லா பிராண்டட் வாட்செல்லாம் கூட வச்சுருக்காங்க. ஆனால் செக் பண்ணி தான் எடுக்கணும். சோனி இது ஒரு டேப் ரெக்கார்ட் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு கண்டிஷன். ப்ரைஸ் கேட்கல, வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஷாப்பில் ஒரு சவுண்ட் பார் வச்சுருந்தாங்க செட்டு. செக் பண்ணி பார்த்தா அது என்ன பிராண்டுன்னு தெரியல. டூ தௌசண்ட் சொல்லியிருந்தார் அவர். ஒர்க்கிங்கான்னு கேட்டேன். ஒர்க்கிங் இல்லை, நீங்கள் தான் செக் பண்ணிங்கன்னு சொல்லிட்டார். அடுத்த கடையில் ஒரு கிளாக் ஒன்று பார்த்துருந்தேன். அந்த டிஜிட்டல் கிளாக் இது. ஆனால் ஒர்க்கிங்கில் தான் இருந்தது. ப்ரைஸ் கேட்டேன், டூ ஹண்ட்ரட் சொன்னார். பிராண்ட் நியூவாகவே நல்லா புதுசாகவே இருந்தது. பேக்கிங்கோடு இருந்தது. பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஒரு சிலது ஒர்க் ஆச்சு, ஒரு சிலது ஒர்க் ஆகலை. சார்ஜ் போடணும்னு சொல்லியிருந்தார். வந்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த பாக்கெட் ரேடியோ ஒன்று பார்த்தேன். இது நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. செக் பண்ணி பார்த்தேன். பட்டன்லாம் கூட நல்லா ஒர்க்கிங்கில் தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொன்னார். அப்புறம் அது உள்ளே கழட்டி பார்க்கும்போது உள்ளெல்லாம் துரு பிடிச்சிருந்தது. உள்ளெல்லாம் உள்ளே ஃபுல்லாக டஸ்ட்டு துரு பிடிச்சிருந்தது. சரி, நான் அப்படியே வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். அடுத்த ஷாப்பில் ஒரு ஐஃபோன் ஒன்று பார்த்துருந்தேன். பார்த்தீங்களா எந்த கண்டிஷனில் இருக்கு? டிஸ்பிளேலாம் நொறுங்கி போயிருக்கு. எடுத்தால் ஏதாவது ஸ்பேருக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் old model, I think four எஸ்ன்னு நினைக்கிறேன். இது ஏதாவது ஸ்பேருக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்த ஷாப்பில் இந்த பிரிண்டர்லாம் வச்சுருந்தாங்க. அதான் இந்த வாரம் நிறையா பிரிண்டர் பார்த்தேன். பிரிண்டர் நிறையா இருந்தது. வந்தீங்கன்னா செக் பண்ணி செக் பண்ணி தான் எடுக்கணும். செக் பண்ணி பார்த்து எடுத்துங்க. இன்னொரு ஷாப்பில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கேட்ஜெட் ஒன்று பார்த்தேன். இது பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டனான்னு நினைக்கிறேன். I think ஆண்டனான்னு நினைக்கிறேன். இந்த எஃப்எம் ஆண்டனா மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. யாருக்காவது தேவைன்னா வந்து செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஷாப்பில் ஹெச்பியில் ஒரு மினி பிரிண்ட்ரு ஒன்று பார்த்தேன். பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது, க்யூட்டாக அழகாக இருந்தது. இது ஒர்க்கிங்காக என்னன்னு தெரியல, ஆனால் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சொன்னார். யாருக்காவது தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள்.
இந்த ஷாப்பில் ஒரு டேப் ரெக்கார்டு ஒன்று பார்த்தேன். Tape record old tape record, இது ஆன்டிக் மாடல் டேப் ரெக்கார்டு. யாருக்காவது தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். நிறைய கேஜெட் இருந்தது இந்த கடையில். இந்த கார் செட்டு கூட நிறையா வச்சுருந்தாங்க. இந்த டவர் ஸ்பீக்கரு, அப்புறம் பிரிண்ட்ரு. இந்த கடையிலே ஒரு பிரிண்ட்ரு இருந்தது. அப்புறம் அந்த வால் கட்டுரு வச்சுருந்தாங்க, நிறையா இருந்தது. இந்த ஷாப்பில் பிலிப்ஸ் இது ஹோம் தேட்டர் செட்டு அப்படியே இருந்தது, ரெண்டு டவர் ஸ்பீக்கரோட. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. யாருக்காவது தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். சோனி இது டேப் ரெக்கார்ட் செட்டு ஒன்று பார்த்தேன். இதுவும் நல்லா இருந்தது. பட்டன்லாம் எல்லாம் ஒர்க்கிங்கில் தான் இருந்தது. அங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக ஓப்பன் ஆகுது. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த ஷாப்பில் மினி பிசி வச்சுருந்தாங்க. ஆனால் ஓல்டு கான்ஃபிகரேஷன் தான். தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஷாப்பில் பிலிப்ஸ் இது டேப் ரெக்கார்ட் பார்த்தேன் ஒன்று. இதுவும் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது டேமேஜ் எதுவும் இல்லை, எல்லாம் உள்ளே கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்தது. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. யாருக்காவது தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த ஷாப்பில் ஒரு ஆப்பிள் ஒரு சிஸ்டம் ஒன்று இருந்துச்சு. அப்புறம் பக்கத்தில் ஒரு டைப்ரைட்டிங் மிஷின் கூட இருந்துச்சு. யாருக்காவது தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த ஷாப்பில் ஓல்டு மாடல் லேண்ட்லைன் பார்த்தேன். ஆன்டிக் ஐட்டம் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த பட்டன்லாம் கூட ஒர்க்கிங்கில் தான் இருந்துச்சு. எல்லாமே அந்த ரிங் பண்ணுறது எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இன்னொரு ஷாப்பில் இந்த ஆன்டிக் ஐட்டம் மாதிரி ஒரு செட்டு ஒன்று பார்த்தேன். ஆனால் இது ஓல்டு மாடல் கிடையாது, நியூ தான். ஆன்டிக் ஐட்டம் மாதிரி இருந்துச்சு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இன்னொரு ஷாப்பில் இந்த டேப் ரெக்கார்ட் பார்த்தேன். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உள்ளெல்லாம் கூட நல்லா க்ளீனாக இருந்துச்சு. இந்த சிடி வித்து டேப் போடலாம், அதில் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. செட்டு ஒர்க்கிங் தான் சொன்னார் அவங்க கேட்டதுக்கு. நல்லா இருந்துச்சு. யாருக்காவது தேவைன்னா செக் பண்ணி பாருங்க. பிலிப்ஸ் இது.
இன்னொரு ஷாப்பில் இந்த ஐபேடு பார்த்தேன். ஐபேடு பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அது ஆனால் ஒர்க்கிங், இது இது டிஸ்பிளே ஆனில் தான் இருந்தது, ஒர்க்கிங். ஆனால் டச்சு மட்டும் ஒர்க் ஆகலை. மேலே இருக்கிற கிளாஸ் டச்சு ஒர்க் ஆகலை. ப்ரைஸ் கேட்டேன், நைன் ஹண்ட்ரட் சொன்னார். சரி, இது நம்ம டச்சு மாற்றினாலும் வேலைக்கு ஆகும். சரி, அதனால் அதை அங்கேயே வச்சுட்டு கிளம்பிட்டோம். இந்த ஷாப்லேயே ஒரு டேப் ரிகார்ட் பார்த்தேன், பிலிப்ஸ். இது நல்லா இருந்துச்சு. இது கூட பார்க்குறதுக்கு உள்ளெல்லாம் கூட டஸ்ட்டு எதுவும் இல்லை, நல்லா க்ளீனாக தான் இருந்துச்சு. வித்து நம்ம சிடி போட்டுக்கலாம். லென்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு தெரியாது, ஆனால் டேப் ஒர்க் ஆகும். அவர்கிட்ட கேட்டேன் ஒர்க்கிங்கான்னு கேட்டேன், இல்லை நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டார். யாருக்காவது தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு ஷாப்பில் இந்த ஐஃபோன் பார்த்தேன். இது ஓல்டு மாடல், நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. Old model, I think four four S அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோன்னு கேட்டேன், அந்த கடையில் ஆள் இல்லை அப்படின்னு வாங்கி வச்சுட்டார். அவர் பக்கத்து கடைக்காரர் போல். இந்த கடையில் நிறைய கேசட் வச்சுருந்தாங்க. எல்லாமே ஓல்டு கேசட்டாக இருந்துச்சு, ஓல்டு மூவிஸ்க்கு அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நிறைய இருந்துச்சு கேசட்டு. அதில் உள்ளே பார்த்தா வெளியில் வேறு உள்ளே வேறு இருக்கும் கேசட்டு. ஆனால் இதில் இந்த கேசட்டில் எல்லாமே நல்லா இருந்துச்சு, புது கேசட்டாக தான் இருந்தது. பையில் கூட நிறைய கேசட்டு வச்சுருந்தாங்க. யாருக்காவது கேசட்டு தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். இது நம்ம ரெகுலராக வர அண்ணன் கடை தான். ஹார்ட் டிஸ்க்லாம் சேல் பண்ணுவார். எஸ்எஸ்டி இருக்கான்னு கேட்டேன், எஸ்எஸ்டி இந்த வாரம் இல்லைன்ட்டார். பக்கத்துலேயே டிவிலாம் வச்சுருந்தாங்க. அதுலேயே ப்ரைஸு போட்டிருந்தாங்க, eight hundred five five hundred அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. டிவியெல்லாம் சேல் பண்ணியிருந்தாங்க. யாருக்காவது தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த ஷாப்பில் ஒரு ஐஃபை சிஸ்டம் ஒன்று பார்த்துருந்தேன். பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. எல்லாம் ஒர்க்கிங், எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருந்துச்சு. இந்த கேசட் போடுறது எல்லாமே உள்ள டஸ்ட்டெல்லாம் கூட அவ்வளோ இல்லை, எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. பட்டன்ஸ்லாம் கூட நல்லா ஒர்க்கிங்கில் தான் இருந்துச்சு. யாருக்காவது தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். இது ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் சொல்லியிருந்தார் அவர். பார்கிங் பண்ணால் குறைப்பார் கொஞ்சம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த கடை தான் இது. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குதுல்ல, அந்த ஓரத்தில் வரும். இந்த ஷாப்பில் அந்த ஆன்டிக் ஐட்டம்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. லேண்ட்லைனு, அப்புறம் அந்த காயினு, அந்த ஓல்டு காயின்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இந்த ஷாப்பில் ஒரு விசிஆர் ஒன்று பார்த்துருந்தேன். நல்லா இருந்துச்சு விசிஆர். இந்த உள்ளெல்லாம் எதுவும் டஸ்ட்டெல்லாம் எதுவும் இல்லை, துரு பிடிக்கல, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. யாருக்காவது தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சு. ரெண்டு விசிஆர் வச்சுருந்தாங்க, செக் பண்ணி பாருங்கள்.
இந்த ஷாப்பில் ஹெச்பி லேப்டாப் ஒன்று வச்சுருந்தாங்க, டூ ஃபைவ் சொல்லியிருந்தாங்க. யாருக்காவது வேணுன்னா செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே, பாய்.